மறைந்த மறைந்தும் மறைந்தும் மறையாமல் மக்கள் மனதிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தோற்றுகள் குறைய மறைந்த ஐயா ஜி கே மோசனார் அவர்களுடைய இருபத்தி நாலாம் ஆண்டு நினைவு நாள் இந்த நினைவு நாள் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு கோலஞ்சி செலுத்திய மத்திய நிதியமைச்சர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய மாண்பு திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களே நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய சகோதரர் திரு நயனா நாகேந்திரன் அவர்களே முன்னாள் பாரத ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் சகோதரர் திரு அண்ணாமலை அவர்களே நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் ஏசி சண்முகம் அவர்களே மரியாதைக்கு சகோதரர் திரு ரவி பச்சமுத்து அவர்களே மரியாதைக்குரிய தமிழ் மணி தமிழ் அறிவி மணியன் அவர்களே மற்றும் பாரதிய ஜனதா கட்சியுடைய மூத்த தலைவர் அண்ணன் எச் ராஜா அவர்களே மற்றும் திருமதி என்ஆர் தனபாலன் அவர்களே இந்த நிகழ்ச்சியில் தலைமை நடத்திக் நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான நாடாளுமன்ற உறுப்பினருமான ஐயா ஜி கே வாசன் அவர்களே இந்த நிகழ்ச்சியில் பங்குபட்ட சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர்கள் திரு காமராஜ் அவர்களே திரு டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்களே கோட்டையில அந்தமைக்கின்ற பல்வேறு கட்சியினுடைய தலைவர்களே நிர்வாகிகளே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியுடைய பல்வேறு குறிப்புகள் இருக்கின்ற நிர்வாகிகளே ஐயா அவர்களுக்கு புகழஞ்சி செலுத்த வருகிறதுக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய முதற்கன் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து மரியாதைக்குரிய ஐயா ஜே கே மோப்பனார் அவர்கள் காங்கிரஸ் கட்சியில் இருந்தபொழுது அகில இந்திய அளவிலே தனக்கு என்று ஒரு தனி ஒத்தரவை படித்தவர் தேசிய தலைவராக விளங்கியவர் அவர் எளிமையானவர் அனைவரிடத்திலும் அன்பாக பழகக்கூடியவர் கட்சி இல்லாமல் யாரை வைத்தாலும் அந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று அவரை மகிழ்விக்கக்கூடிய பண்பாளர் அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் தமிழ் மாநில காங்கிரஸ் என்ற ஒரு புதிய கட்சி தொடங்கி திறம்பட அந்த கட்சியை வழிநடத்தினார் அவரை மறையும் போது இதே இதயம் புரட்சி தலைவி அம்மாவர்கள் அவர் அடக்கம் செய்கின்ற அந்த இடத்தில் இறுதிச் சடங்கு முடியும் வரை அங்கேயே இருந்து அவருக்கு புகழஞ்சி செலுத்தியவர் இதே இதயம் புரட்சி தலைவி அம்மாவர்கள் அப்படி உயர்ந்த பண்பும் உயர்ந்த உள்ளமும் நல்ல எண்ணமும் தேசத்திற்காகவும் நாட்டிற்காகவும் மக்களுக்காகவும் சேவை செய்ய வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு அவர்கள் வாழ்நாளை அர்ப்பணித்துக் கொண்ட தலைவர்கள் ஒருவர் மரியாதைக்குரிய மறைந்த ஜி கே மோப்பனார்கள் அவருக்கு புகழஞ்சலி செலுத்தி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில்